ஒரு ஜிலேபி, ரெண்டு ஜிலேபி, மூணு ஜிலேபி, நாலு போல, ரெண்டு போல, மூணு போல, நாலு போல, அஞ்சு போல. ஒரு பாட்டு கர்ச்சிப்பு.
இது என்னது? நம்ம படிக்கும்போது நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸே கிடையாது, ஒரு கவர்ல போட்டு கொண்டு போவோம். எக்ஸாம் பேடே நான் சொல்றது என்ன?
வேட பார்த்து
ஆனா இவனோட பேக்ல தான், அதனாலதான் இவன் பேரு டேப்பு.
நிறைய இருக்கும்.
பாத்தீங்களா? இப்படி யாராவது படிக்கிறவங்க பேக்கு இப்படி இருக்குமா? அதான் அது வந்து பேர் லெஜண்ட்.
அவ்வளோதான் பேக்கு நிற்கணும்.
டேப் என்ன? டேப் முடிஞ்சிட்டோம், முடிஞ்சிட்டு டேப் முடிஞ்சிட்டு டேப்லெட் பின்ன பார்த்ததே காலேஜ்ல வந்து தான் பார்த்துருப்போம் எனக்கு தெரிஞ்சு.
நான் ரெக்கே பிச்சு விட்டு பறக்காது.
இங்க பாருங்க எவ்வளவு ஸ்டேப்லர் பின்னு, எவ்வளவு ஸ்டேப்லர் பின் வச்சிருக்கான்னு பாருங்க. அது வந்து ஆனா எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல. எதுக்கு பாருங்க, பாச்சா வீடுலாம் போட்டிருக்கான். இல்ல பேக் சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆகுது நினைக்கிறேன்.
அதான்
இது பாரு.
அடுத்து இது என்னதுல?
அங்க என்ன பார்வை கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
ஒயிட்னர்.
இவன் தான் இப்போ ஒயிட்னர் யூஸ் பண்ணுதான் பாத்துக்கோங்க. அதான் அஸ்வந்த். இப்ப பேசவே மாட்டேங்கான் பாத்தீங்களா? அஸ்வந்த் பேச மாட்டான். இல்ல பிட்டுலாம் வச்சிருக்கான் போல. இவன் பேக்கு தான் பேக்கு மாதிரி இருக்கு, மத்த எல்லார் பேக்கும் டீசெண்டா இருக்கு.
ஒண்ணும் இல்ல.
இல்ல என்ன எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்ட? நம்ம பேக்கை கிளீன் பண்ணல, பாத்துட்டு இருக்கோம்.
சரி.
ஓலைச்சுவடி பாத்துக்கோங்க. இல்ல திருத்தக்க தேவர்னா யாருல? யாரு தெரியும்ல? சேர்ல நான் திங்க மாட்டேன்ல. அவனே மாதிரி நினைச்சிட்டான் அன்னைக்கு, ஏன்னா பேப்பர் எல்லாம் திம்பேன்ட்டு.
ம்.
நான் பேப்பர்லாம் திங்க மாட்டேன், கவலைப்படாத. டேங்கு இததான் முக்கியமா பேசணும்னு நினைச்சேன் நான். இவனா எத்தனை டேங்கு யூஸ் பண்ணான்னு தெரியல. நம்ம மை காலி ஆயிட்டுனா இன்னொருத்தட்ட ஆமா ப்ரௌன் சீட்ல தட்ட சொல்லி தட்ட சொல்லி உரிவோம்.
அடைப்போம்.
அப்பெல்லாம் ஹீரோ பேனா தான் பெருசு, இப்ப எல்லாருக்கும் டேங்க் தான். ஆனா நம்மளுக்கு எப்பவுமே ஹீரோ பேனா தான். நீ இப்ப பேசவே மாட்டேங்குது, எதுக்கு நேரம் மாட்டேங்குது? இல்ல வான் பேக்க பாக்கணும்னே வார்த்தை வர மாட்டேங்குது அஸ்வந்துக்கு. எனக்கு ஒரு டவுட்டு, இது எதுக்கு இருக்கு? இது நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணிருக்கோமா?
யாருக்கு தெரியும்?
தெரியாது. எதுக்கு இருக்கு?
வாட்டர் கேன் கூட வச்சுக்கலாம். குப்பை
வாட்டர் can எப்படி கூட வைக்க முடியும்?
இதை இழுக்கலாம்ல, டைப் பண்ணி
டைட் பண்ணது.
டைட் பண்ணிடலாம். திடீர்னு கிழனிக்கு வலி வீடு போயிட்டுனா
ஆனா அவ்வளோதான், லாக் போட்டு வச்சிருக்கோம்ல.
வாயில் நல்லா வரும். அது அப்படி இல்ல, பேக்க டைட்டா இருக்குது.
பேக்கு டைட்டாக்கு.
வாட்டர் பாட்டில் வைக்க வைக்கல. நோட்டை பாருங்க, அடிச்சு கொளுத்திட்டானே.
எங்க கையில பாருங்க,
ஃபைல பாருங்க, இது வரைக்கும் யார்கிட்டயுமே இல்ல ஃபைல். ஆனா அஸ்வந்த் வச்சிருக்கான் ஃபைலு. யாருல இருந்தா? உங்க அக்காவா?
எங்க அக்கா கிராஜுவேட்.
அக்கா கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கான்.
இது விற்கிறதுக்கு
ஆனா அஸ்வந்த் நான் இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை. இது டெஸ்ட் எழுதின பேப்பர்லாம் பத்திரமா வச்சிருக்கானே,
உள்ள காட்டக்கூடாது.
காட்டக்கூடாதா?
காட்டுறதுக்கு தானே எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏ பாருங்க, அடிச்சு கொளுத்திட்டானே அஸ்வந்த். டீச்சர், உங்க டீச்சர் தப்பு தப்பா டோட்டல் கொடுக்குறா. 5 6 7 இது என்ன 8 மார்க்கா?
8.
7. இது என்ன எங்கூடயே பின் அடிச்சிருக்க? ஓய் ஓ, இதெல்லாம் அவன் வரைஞ்சதான்.
பாருங்க.
பாருங்க பாருங்க,
ஏ அவ்வளவுதான், இது முடிஞ்சிட்டு முடிஞ்சு.
எல்லாரும் எல்லாரும்
நான் எல்லாம் பார்த்துட்டேன்.
இங்க பாரு, எல்லாரும் அவங்க பேக்க பார்க்கும்போது ஏதாவது எடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. நீ மட்டும் எடுக்க கூடாது, அந்த ஜிப்புக்கு போக கூடாது.
டீச்சர் பாத்துருவாங்க.
டீச்சர்லாம் பார்த்தா பாத்துட்டு போறாங்க. எங்க பாருல இப்படி வாங்கியிருக்கான் பாருல, 60க்கு 45 தான் வாங்கியிருக்காம்ல. அடுத்து நீ அந்த ஃபைல வச்சுக்க, எங்களுக்கு வேண்டாம். அடுத்து இன்னொன்னு எதுக்கு இருக்குன்னு தெரியல, ஆனா அதெல்லாம் வச்சிருக்கான் அவன்.
சரியா விக்கல் நிக்கிறதுக்கு.
கேக்கல. இதெல்லாம் யாருல விப்பா? மழை பெய்யும்ல, தற்காப்புக்காக அஸ்வந்த் வந்து வச்சிருக்கான். அதாவது மழை பெய்யும் போது பேக்கு நனைஞ்சா நனையட்டும், நம்ம நனைய கூடாது. எல்லாரும் தற்காப்புக்காக உங்களோட பேக்குக்கு நீங்க கவர் வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து வாங்க வாங்க. இது என்னதுல?
சைக்கிள்ல பாட்டிட்டு வந்தேன்.
சீ, என்னது?
என்னதுல? எதுக்கு?
பேக்கு கீழே விழுந்து சைக்கிள்ல
சரி சரி, உங்களோட டேலண்ட் நான் மதிக்கேன். இது வந்து அஸ்வந்த் வந்து எதுக்கு வச்சிருக்கான் அப்படின்னா, சைக்கிள்ல வந்து பேக்க மாட்டும் போது எல்லாரும் ஒரு ரப்பர் போட்டு இழுத்து மாட்டுவோம்ல, அதுக்கு பதிலா பேக் யூஸ் இது எப்படிலாம் மாட்டுவோம் சைக்கிள்ல?
ரோப்புக்கு பதிலா
ஆனா எப்படி? ஓ, முடிச்சு போட்டு வச்சிருக்கியோ?
அப்படிதான்
பாருங்களேன், இதுக்குதான் இவனோட பேரு லெஜண்ட்.
அடுத்த சனிக்கிழமை உங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன்னா
எதுக்கு?
அது தேவைப்படும்
சாக்லேட் எதுக்குன்னு?
உங்களுக்கு தான்.
இல்ல, மொத்தம் எத்தனை பாக்ஸ் இருக்குன்னு பாப்போம். ஒண்ணு, வேற வேற கலர் இல்ல.
ரெண்டு ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணு இருக்காது. இதுக்கு நச்சு வச்சிருக்க. யாருமே இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணல இந்த கேங்ல. அஸ்வந்த் மட்டும் தான் இந்த கேங்ல தகர பாக்ஸ் யூஸ் பண்ணதான். எக்ஸாம் ஹால்ல நம்ம எழுதும் போது சவுண்டே இருக்காது. ஆனா அந்த பாக்ஸ் திறக்கதும் அந்த லெட்டை கீழே வைக்கிறதும் அந்த சவுண்டு மட்டும் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் நல்லா இருக்கும். இந்த சவுண்ட் அடி கேட்கும்போது அடி எஸ்ஜே சூர்யா மாதிரி அப்படி இருக்கும். பெண்ணு கடையே எங்கதான் இருக்கு. 1 2 3 4 பெண் வச்சிருக்கான் அஸ்வந்த்.
ரெண்டு அஞ்சு. இது எங்க அக்காவுக்கு,
எதுவும் வாங்குறது கிடையாது. இது உன் ஃப்ரெண்டுக்குள்ளது.
இரவல்
இது என் ஃப்ரெண்டு உள்ளது. அந்த ரெண்டும் நான் வாங்கினேன். ரெண்டு பிளாக் ஒரு ரெண்டு ப்ளூ.
பிளாக் பென்லாம் யூஸ் பண்ணுதான். 4ஆம் கிளாஸ் தான் படிக்கான். இப்ப புதுசா வாங்கின நீடில் பென்சில். நீடில் பென்சில் ஒண்ணுதான், ஆனா நீடில் பாக்ஸ் 2. எப்படி? ஷார்ப்னர் வந்து இல்ல. ஏன் அப்படின்னா யூஸ் பண்ணது நீடில் பென்சில், அதனால ஷார்ப்னர் கிடையாது. இது ஒரு குட்டி எரேசர் வச்சிருக்கான். எப்படி சொல்ல, 90s kids அப்படியே ஃபாலோ பண்ணத மாதிரி இருக்காங்க பாருங்க. கீழே வந்து பாக்ஸுக்குள்ள பேப்பர் போடும், அதே மாதிரி தான் நம்ம அஸ்வந்த் அண்ணன் லெஜண்டு. இங்க பாருங்க, சே வேற லெவல் அஸ்வந்தினி. சும்மா இல்ல,
இப்ப என்ன பேய் படம் ஓட்டிட்டு இருக்க?
பேய் படம் இல்ல, டோரால டோரா
டோரா பத்தி அப்படின்னு பேசிட்டேன்.
டோரா.
டோரா பத்தி இந்த பேயின்ட்டு என்னால நம்மளே மாதிரி பேட் யூஸ் பண்ணது அஸ்வந்த் தான். பேட்மேன் இது யாருல?
டோராவோட அண்ணன்.
டோரா டோரா கண்ணெல்லாம் உண்டால.
ஆ
டோரா கூட புச்சின்னு தானே ஒருத்தன் இருப்பான்.
ஃப்ரெண்டு அண்ணே.
ஓ, புச்சி ஃப்ரெண்டு, இது அண்ணனா?
ஆ
இது என்கிட்ட இந்த பொம்மை இருக்கு, எனக்கு காலேஜ்ல வாங்கிதான் கொண்டுருவேன்.
தாங்கண்ணே.
நீ எனக்கு இந்த எக்ஸாம் எடுத்து தரியா?
தாங்க.
உன் பேக்கெல்லாம் எடுத்துட்டு போறேன்.
அப்புறம் நான் எதாச்சும் கொண்டு வருவேன். என்ன எதாச்சும்
நீ இந்த கோமணத்தை வச்சு. சரி சரி, சிரிப்பு நம்ம அவனுக்கு கடுப்பு தான் வருது. 90s கிட்ஸோட பேக்கும் அஸ்வந்தோட பேக்கும் சேமா இருக்கு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா இருக்குல்ல?
எடுத்து காட்டல.
இந்த காமிப்போம்.
இந்த நோட்டு கிடையாது. இந்த நோட்டு இது அட்டை.
அட்டல.
அஸ்வந்தோட எழுத்து இப்பெல்லாம் மாறிட்டு என்னல இந்த கோமணம் தான் எதுக்குன்னு எனக்கு இன்னும் தெரியல. இந்த கோமணத்தை வச்சிருக்கிறதுனாலதான் பச்சாவில உள்ள போட்டு வச்சிருக்கியோ?
சரி.
இல்ல உனக்கு எத்தனை
இல்ல சொன்னேனா?
இவன் எதுக்கு தெரியுமா இன்னொரு ஜிப்பை திறக்கணும்னு சொல்லியிருக்கான். ஜிப்பை திறந்தாலும் இந்த கோமணம் ஃபைல் எல்லாம் இருக்கா? இப்ப இந்த ஜிப்பை திறக்கேன், இதுக்குள்ளே அதான் இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல, அவ்வளவுதான். இதுலயே இருக்க பேக்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச பேக்கு அஸ்வந்தோட பேக். ஏன்னா அதெல்லாம் தான் நிறைய இருக்கு. அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு இதே இருக்காது, ஆனா எல்லாமே இருக்கும். தற்காப்புக்கான எல்லாம் அஸ்வந்த் பேக்ல தான் இருக்கும். டேப்பு, ஃபெவிகால், சருகை, எக்ஸாம் பேட் நல்லா இருந்துச்சு.
வாட்ஸ்அப்ல
ஆமா, அவனோட அந்த பாக்ஸ்ல அவன் கீழே போட்டிருந்த பேப்பர் அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கோமணம்.
ஏன்னா நம்மளும் அப்படிதான் இருந்திருப்போம், அதனால அதுவும் நல்லா இருந்துச்சு. அவன் யூஸ் பண்ற பாக்ஸ் அதுவும் நல்லா இருந்துச்சு. அவன் யூஸ் பண்ற பேட் எல்லாமே நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இவங்கெல்லாம் இந்த 2K கிட்ஸா அதுக்கேற்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. அதுவும் பரசுரம் பாக்ஸ், நிவேதிகா பாக்ஸ்லாம் சும்மா அட்டகாசமா இருந்துச்சு. இருக்கிறதுலயே பாக்ஸ் நீட்டா இருந்தது நவீனும் லெஜண்டும்,
வேற யாரும் கிடையாது.
வேற யாரும் கிடையாது. ஃபர்ஸ்ட் இது நம்ம தனத்திட்ட கேட்போம், உனக்கு யார் பாக்ஸ் பிடிச்சிருந்தது?
தெரியல.
தெரியல. உனக்கு யார் பேக் பிடிச்சிருந்தது?
எனக்கா எனக்கு ரொம்ப சிரிப்பா இருந்த அஸ்வந்த் பேர்.
அஸ்வந்த் பேக். உனக்கு?
அஸ்வந்த் தான்.
அஸ்வந்த் தான். உனக்கு யார் பேக் பிடிச்சிருந்தது?
ஒழுங்கா.
இந்த பேக் டூர்ல எல்லாருக்கும் பிடிச்ச பேக்கு லெஜண்டோட பேக்கு. லெஜண்ட் வாழ்க. அவ்வளவுதான், நம்ம வந்து பேக் டூர் வந்து பார்த்து முடிச்சிட்டோம்.